அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு கணக்கில் பாடம் ஏழு அளவியலில் முக்கியமான ஐந்து மதிப்பெண் வினாக்களை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் பதினேழாவது கணக்கு, ஒரு உள்ளீடற்ற பித்தளை கோளத்தின் உள்வட்டம் பதினாலு சென்டிமீட்டர், தடிமன் ஒரு மில்லிமீட்டர் மற்றும் பித்தளையின் அடர்த்தி பதினேழு புள்ளி மூன்று கிராம் பர் கன சென்டிமீட்டர் எனில் கோளத்தின் எடையை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, கவனிங்க. உள்ளீடற்ற கோளம் அப்படின்னா இப்படி இருக்குமா? ஸோ உள்ளே வந்து எதுவுமே இருக்காது. ஸோ இங்கெல்லாம் வந்து ஃபில் ஆகிருக்கும். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு கோளத்தினுடைய விட்டம் வந்து உள்விட்டம்னு கொடுத்துருக்காங்க. உள்ளே இருக்கிற விட்டம், அதாவது small r is equal to small d கொடுத்துருக்காங்க. விட்டம் டயாமீட்டர் பதினான்கு சென்டிமீட்டர். ஸோ இதுலேருந்து ஸ்மால் ஆர் கண்டுபிடிச்சோம்னா செவன் சென்டிமீட்டர். அடுத்து தடிமன் ஒரு மில்லிமீட்டர் தான். தடிமன் இந்த திக்னஸ் வந்து ஒரு மில்லிமீட்டர் ஒரு மில்லிமீட்டர். ஸோ அப்போ கேபிட்டல் ஆர்னா செவன் ப்ளஸ் ஒரு மில்லிமீட்டர்னு இருக்குது. இதை ஒன் பை டென் எழுதிக்கலாமா? ஸோ அப்போது seven plus point one equal to seven point one அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகேவா? இப்போது ஸ்மால் ஆர் என்ன கொடுத்துருக்காங்க? செவன் சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கேபிட்டல் ஆர் என்ன கொடுத்துருக்காங்க? செவன் பாயிண்ட் ஒன் சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? பித்தளையின் அடர்த்தி அப்படின்னு கேட்குறாங்க. பித்தளையின் அடர்த்தி ஒரு கன சென்டிமீட்டருக்கு பதினேழு புள்ளி மூணு கிராம் அப்படின்னு இருக்கான். அடர்த்தினா எடை, வெயிட்டு. ஸோ ஒரு கன சென்டிமீட்டர், அதாவது வந்து ஒரு நிமிஷம், இப்போ நம்ம இங்கேருந்து இது வரைக்கும் ஒரு கன சென்டிமீட்டர் இருக்குன்னு வச்சுங்களேன். இது வரைக்கும் கட் பண்ணி எடுத்தோம்னா அதனுடைய எடை எவ்வளோவா இருக்குமா? பதினேழு புள்ளி மூணு கிராம். ஆ பதினேழு புள்ளி மூணு கிராமாக இருக்குமா? ஓகேவா? அப்போ இந்த டோட்டல் உருளை சாரி கோளத்தினுடைய கன அளவு எவ்வளோ இருக்கும் கண்டுபிடிச்சி அதனுடைய வெயிட் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஃபஸ்ட் நம்ம டோட்டல் கன அளவு, மொத்த கன அளவு கண்டுபிடிக்கணும், அதுலேருந்து வெயிட் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? சரி, இப்போது இது வந்து உள்ளீடற்ற கோளம் அப்படின்றதுனால இதனுடைய கன அளவு ஃபார்முலா எழுதிக்கலாம். உள்ளீடற்ற கோளத்தின் கன அளவு. ஓகேவா? கன அளவு கண்டுபிடிச்சி ஒரு கன அளவுக்கு வந்து பதினேழு புள்ளி மூணு, அப்போ எத்தனை கன அளவு இருக்கோ அது கூட பதினேழு புள்ளி மூணு பெருக்கிக்கணும். Okay, so four by three pi capital R cube minus small r cube. ஓகேவா? ஸோ கேபிட்டல் ஆர்லேருந்து ஸ்மால் ஆரை மைனஸ் பண்ணிடணும். ஓகேவா? அதாவது ஃபுல் ஃபுல்லாக இது ஃபுல்லாக வந்து கோலமாக இருக்குன்னு வச்சிங்களேன். அதில் உள்ளே இருக்கிற இந்த இந்த ஏரியா மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த உள்ளீடற்ற கோலம் கிடைச்சிடும். ஓகேவா? அதனால தான் இந்த formula capital R cube minus small r cube. Okay, இப்போ நமக்கு கிடைச்சிருக்க வேல்யூலாம் எடுத்துகிட்டு வந்து அப்ளை பண்ணுவோம். Into twenty two by seven into so capital R என்ன seven point one cube minus small r வந்து seven cube. Okay, seven point ஒன்னை மல்டிப்ளை பண்ணோம்னா ஸோ பாயிண்ட் அப்புறம் வச்சுக்கலாம். Five zero four one into seventy one, five zero four one seven one seven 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 eight two thirty five one one nine seven five three. So அப்போது three five seven nine nine வருது. ஓகே, கவனிங்க, four by three into twenty two by seven into three five seven nine one one three five. So இப்போ நமக்கு மூ பாயிண்ட் ஒன்று இருக்குதுன்னா one two three three point தள்ளி வைக்கணுமா? த்ரீ டிஜிட் வந்து தள்ளி பாயிண்ட் வைக்கிறோம். That three hundred and fifty seven point nine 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 one one minus seven cube, seven seven sir forty nine, forty nine into seven நம்ம த்ரீ ஃபார்ட்டி த்ரீயா நாற்பது அறுபத்தி மூணு ஆறு எட்டு இருபத்தி நாலு முப்பத்தி நாலு. ஓகே, த்ரீ ஃபார்ட்டி த்ரீ. இப்போது இதை ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணிடலாம். Three fifty seven point nine one one three forty three. So minus பண்ணால் point nine one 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 அப்படி இருக்கும். Four one. So so four by three into twenty two by seven into one four point nine one one அப்படின்னு இருக்குது. இப்போ த்ரீயால் கேன்சல் பண்ணலாம். One times four twelve remaining two point twenty நைனில் seven three are twenty twenty நைனா நைன் தானே இது? ம் nine three are twenty seven remaining two twenty ஒனில் செவன். ஸோ அப்போது ஃபோர் பாயிண்ட் நைன் செவன் எடுத்துக்கலாம். Four into twenty two by seven into four point nine seven. So கன அளவு four into twenty two by seven into four point nine seven. So இப்போ செவன்த் டேபிள் கேன்சல் பண்ணோம்னா point seven seven sir forty nine, ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது, ஓர் ஏழு ஏழு. ஸோ இப்போது four into twenty two by seven into sorry twenty two by seven cancel பண்ணுறோம். Twenty two into point seven one multiply பண்ணலாம். Eighty eight into point seven one point seven one into eighty eight.
eight fourteen one twelve one six. So two digit of sixty two point four eight கன. கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? எல்லாமே சென்டிமீட்டரில் இருக்கா? சென்டிமீட்டரில் மாற்றிக்கிட்டோம். அப்போ கன சென்டிமீட்டர். ஸோ இப்போ வந்து கன சென்டிமீட்டர். சரி, இப்போது ஒரு கன சென்டிமீட்டருக்கு வந்து பதினேழு புள்ளி மூணா ம் ஒரு கன சென்டிமீட்டருக்கு வெயிட் வந்து பதினேழு புள்ளி மூணா. அப்போ அறுபத்தி ரெண்டு புள்ளி நாலு எட்டு கன சென்டிமீட்டருடைய வெயிட்டு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கலாம். ஸோ மொத்த எடை is equal to அறுபத்தி ரெண்டு புள்ளி நாலு எட்டு இன்ட்டு பதினேழு புள்ளி மூணு. ஓகேவா? இப்போ மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அறுபத்தி ரெண்டு புள்ளி நாலு எட்டு இன்ட்டு பதினேழு புள்ளி மூணு. பாயிண்ட்டெல்லாம் அப்படியே வச்சுக்கிறேன். இருபத்தி நாலு ஐம்பது ரெண்டு பன்னெண்டு பதினாலுக்கு நாலு மீதி ஒன்று ஆறு ஒன்று ஏழு பதினெட்டு ஐம்பத்தி ஆறுக்கு ஆறு மீதி அஞ்சு நாலு இருபத்தெட்டு முப்பத்தி மூணு மூணு பதினாலு பதினேழுக்கு மீதி ஒன்று நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு அறுபத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு. ஆட் பண்ணோம்னா என்ன வருது பாருங்கள். ஃபோர் டென்னுக்கு டென் மீதி ரிமைனிங் ஒன்று ten nineteen one nine nine sixteen twenty two two four eight ten. So எத்தனை மொத்தமாக த்ரீ டிஜிட் இருக்குது. பாயிண்ட்டுக்கு அப்புறம் த்ரீ டிஜிட். அப்போ த்ரீ டிஜிட் தள்ளி பாயிண்ட் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எவ்வளோ வருது? One zero eight zero point nine zero four. So இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். இப்போ எடை வந்து கிராமில் இருக்குது. ஸோ இது வந்து கிராம் கிராம். இன்கேஸ் கிலோவில் மாற்றினா மறுபடியும் தௌசண்ட் ஆல் டிவைட் பண்ணோம்னா one point zero eight kilo கிராம்னு வரும். ஸோ கொஷினில் கிராமில் கொடுத்துருக்காங்க, அப்படியே கிராம்லேயே விட்டுடலாம். ஸோ ஆன்சர் வந்து one zero eight zero point nine zero four, அதாவது thousand eighty point nine zero four gram. Okay, thank you.
Thanks for watching. Please subscribe our channel.